ஷண்முகம் ஷட்குணம் சைவம் குமாரம் குலபூஷிதம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாம்யார்த்த சித்தையே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு அனுதினமும் நம்ம ராசிபலன் நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராசி, ராசிக்கேற்ற பலன்கள், பலனுக்கேற்ற வழிபாட்டு தெய்வங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளை பத்தி பார்க்க போறோம். 6/8/2017 ஆடி மாதம் 21ஆம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இன்றைய திதி சதுர்தசி திதி. சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திருப்பதி கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள் திரு ஆலயத்துக்கு எதிராப்பில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அனுமனுக்கு திருமஞ்சன சேவை. இன்றைய தினம் விசேஷகரமான நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம்னாலே சூரிய பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவா. இந்த உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு சூரிய பகவானை பிரார்த்தனை பண்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதியும் சூரியன், இன்றைய கிழமைக்குண்டான தினாதிபதினு சொல்லக்கூடியவரும் சூரிய பகவான். சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டா நம்ம ஜோதிஷ சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த சூரிய பகவான் தந்தை காரகன்னு சொல்லுவா, பித்ரு காரகன்னு சொல்லக்கூடியவர். அப்போ தந்தையாருக்கு உடல் உபாதைகள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா உடல் உபாதைகள்ல இருந்து மாறுறது. அது மட்டும் இல்ல வேலை உபாதை இருந்தது, அந்த வேலை உபாதையிலிருந்து மாறுறது. இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்றது நல்லது. இன்னைக்கு கல்யாணம் கழித்த புதிய தம்பதியினர் பார்த்துட்டோம்னா சூரியநாராயண பூஜை பண்றது வழக்கமா எடுத்துட்டு இருப்பா. கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் சூரிய பகவானை தரிசனம் பண்ண சொல்றது நம்ம பார்த்திருப்போம். அப்பேற்பட்ட அக்னி ரூபமான அக்னிக்கு இணையாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான தரிசனம் பண்றது, தினமும் காலையில சூரிய நமஸ்கரணம் பண்றது விசேஷகரமான பலன்களை தரும்னு சொல்லுவா. ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம்னு சொல்லுவா. இந்த ஆதித்ய ஹிருதயம் படிக்கும் பொழுது அரசாங்க வேலை உத்தியோகம் எதிர்பார்க்கிறவாளுக்கு, அரசியல்ல நல்ல பேர் புகழ் கிடைக்கிறவாளுக்கு, பதவி உயர்வு வரணும்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு, இது போன்ற காரியங்கள் மனசுல சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் ராஜ பதவிக்கும் பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். என்ன நேயர்களே, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய விசேஷ பலன்களை பத்தி பார்த்தோம். அடுத்து உங்க ராசி, ராசிக்குண்டான பலாபலன்கள், நட்சத்திரம், அதற்குண்டான வழிபாட்டு தெய்வங்களை பத்தி பார்க்க போறோம். மேஷராசி அன்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்துல 4 பாதம், பரணி நட்சத்திரத்துல 4 பாதமும், கிருத்திகை நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சிற்சில யதார்த்தமான தடசங்கள் எப்படியும் இருக்கும். மேலும் பரணி நட்சத்திரத்துக்கு உண்டானவங்களுக்கு எடுத்த காரியம் கச்சிதமா முடிக்கிறதுக்குண்டான எண்ணங்கள் தோன்றி மறையும். மேலும் எடுத்த காரியங்களை வெற்றிகரமா முடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பணம், பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப சுமைகள் எல்லாம் தன் சுமையாக எடுத்து செய்யறதுக்குண்டான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அரசாங்க சம்பந்தமான உத்தியோகங்கள், அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியும். இன்றைய தினத்துல உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 2, நிறம் வெண்மை, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் முருகபிரான் வழிபாடு, வெற்றியினை குவிக்கும் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரத்துல 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரத்துல 4 பாதங்களும், மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல முதல் 2 பாதத்தை கொண்ட உங்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடக்கூடிய நாள். இன்றைய கிரகநிலை பார்த்துட்டோம்னா நிச்சயதார்த்தம், சீமந்தம் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வயதான பெரியவங்க குழந்தைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி பார்க்கணுமே, குழந்தைகளுக்கு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் செய்யணுமே, அவளுக்கு சொத்து எழுதி கொடுக்கறது, உயிர் எழுதி வைக்கிறது, இவாளுக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றக்கூடிய சுபமான தினம் இன்றைய தினம். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சங்கதினருக்கு நம்ம என்ன சேர்த்து வைக்கிறோம், இன்னும் ஒன்னும் சேர்த்து வச்சுட்டு இல்லை அப்படின்னு சொன்னா அதற்குண்டான முயற்சிகளை முயற்சி பண்ணி இனிமே சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முழுமையான எண்ணங்களும் செயல்பாடுகளும் தோன்றக்கூடிய விசேஷகரமான நாள். இன்றைய தினத்துல திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்றவாளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 5, நிறம் ராமர் பச்சை, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் விநாயகர் வழிபாடு, வினைகளை தீர்க்கும் வழிபாடு.
மிதுனராசி அன்பர்களே, மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்துல 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரத்துல முதல் 3 பாதத்தை கொண்ட உங்களுக்கு வேலை வாய்ப்பு அமோகமா கிடைக்கிறதுக்கு உண்டான சுபமான தினம். எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா, நன்னா படிச்சிருக்கேன் ஆனா எனக்கு வேலை கிடையாது, நன்னா படிச்சுட்டு இருக்கேன் ஆனா எனக்கு வேலை சரியா அமையல, ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கேன் ஆனா எனக்கு திருப்தி இல்லை, இந்த மாதிரி நினைக்கிறவாளுக்கு வேலை வாய்ப்பு அற்புதமா கிடைக்கிறதுக்கு உண்டான தினம் அப்படின்னு சொல்லலாம். நினைச்ச காரியங்கள் கச்சிதமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒருவரை போய் பார்க்கறேன் அப்படின்னு சொன்னா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். பிரியமானவர்களை சந்திக்கக்குண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குழந்தைகள் மூலமான பெரியவர்களுக்கும் பெரியவர்கள் மூலமான குழந்தைகளுக்கும் சந்தோஷத்தையும் பெருமையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டடா நீங்க நினைச்சுட்டு இருக்க சில விஷயங்களை எடுத்து செய்யறதுக்குண்டான நேரம் இன்றைய நேரம் சிறப்பாக இருக்கு. இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, நிறம் ஊதா, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றியினை குவிக்கும் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரத்துல 4 பாதம், ஆயில்ய நட்சத்திரத்துல 4 பாதங்கள் கொண்ட உங்களுக்கு வேலை வாய்ப்பு மாற்றம் அடையணும்னு நினைக்கிறவாளுக்கு வேலை வாய்ப்பு மாற்றத்துக்குண்டான சிறப்பான தினம் அப்படின்னு சொல்லலாம். திடீர் சொந்த பந்தங்கள் வருகை இருக்கும் வீட்டுக்கு. அதன் மூலமாக அவங்களுக்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யறது, அதற்குண்டான வேலைகளை செய்யறது, தெரிஞ்சவங்களுக்கு சிபாரிசு பண்ணி வேலை வாங்கி கொடுக்கறது, தெரிஞ்சவங்களுக்கு சிபாரிசு பண்ணி ஒரு இடத்துல இருந்து காசு வாங்கி கொடுக்கறது, இது போன்ற காரியங்கள் நடக்கக்கூடிய சுபமான தினம் இன்றைய தினம். பூர்வீக சொத்து இருக்கிறவா, பூர்வீக சொத்து விற்கணும்னு நினைக்கிறவாளுக்கு இன்றைய கிரகநிலை உங்களுக்கு சாதகமா அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பிரியமானவர்களை சந்திக்கிறது, ரொம்ப நாள் பார்க்காத சில நண்பர்களை பார்க்கறதுக்குண்டான வாய்ப்புகளை பெறக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்துல உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 8, நிறம் நீலம், வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, உன்னதமான பலன்களை தரும் வழிபாடு. சிம்மராசி அன்பர்களே, மக நட்சத்திரத்துல 4 பாதம், பூர நட்சத்திரத்துல 4 பாதம், உத்தர நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை வாய்ப்பு அமோகமா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பெற முடியும். ரொம்ப நாள் அர்த்தாஷ்டம சனியினால பாதிச்சுட்டு இருக்கேன், வரவுகள் இருக்கிறத விட செலவுகள் ஜாஸ்தியா இருந்துட்டு இருக்குன்றாக்கு இன்றைய தினத்துல வியாபாரங்கள் கூடி வரும். வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு முதலீடு தேவைப்படுறவாளுக்கு அற்புதமான சில உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான கிரகநிலை இன்றைய தினத்துல உண்டு. நண்பர்கள் வட்டம் உதவி செய்யறது, கூட்டா சேர்ந்து தொழில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பெற முடிகிறது. இன்றைய தினத்துல ரொம்ப நாள் சந்திக்காத சில வாடிக்கையாளரை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியுது. எதேச்சியா தற்செயலா மனசுல தோன்றின்னு இருக்கிற விஷயம் அப்படியே அப்பட்டமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியறதா இருக்கு. நம்ம நினைச்சுட்டு இருந்தோமே இது நடக்கிறதே அப்படின்னு தோணக்குண்டான வாய்ப்புகள் பெற முடியுது. இன்றைக்கு மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமையக்குண்டானதாக இருக்கும். திருமண காரியங்கள் வெற்றிகரமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த தம்பதியினர் ஒன்று கூடுறதுக்கு உண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எதேர்ச்சிய செலவுகள் அதிகமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, நிறம் நீலம். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, மேன்மேலும் செல்வத்தை அதிகரிக்கும் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, உத்தர நட்சத்திரத்துல 2, 3, 4 பாதம், அஸ்த நட்சத்திரத்துல 4 பாதம், சித்திர நட்சத்திரத்துல முதல் 2 பாதத்தை கொண்ட உங்களுக்கு பிரயாணங்கள் கூடக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்றைய தினத்துல நிறைய பிரயாணங்கள், சிறு பிரயாணம் பண்ணி காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான வல்லமைகள் பெற முடியும். சகோதர சகோதரருக்கு தேவையான சில பொருட்கள் உதவி செய்யறதுக்கு உண்டான அற்புதமான நாள். குழந்தைகளுக்கு பரீட்சை எழுதுறமா இருக்கலாம், நல்ல மார்க் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மேன்மேலும் படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவர்களுக்கு நல்ல அற்புதம் தரக்கூடிய நாளாகவும் திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். மேலும் ஆடிட்டிங் சம்பந்தமாக வழக்குகள் சம்பந்தமா இருக்கிற வாழ்க்கெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. பெண்களுக்கு வீட்டிலிருந்தே தொழில் புரியணும்னு நினைக்கிறவாளுக்கு நண்பர்கள் மூலமான உதவிகள் பெற முடியும். இன்றைய தினத்துல வருமானங்கள் கூடி வரும், பிரயாணங்களும் உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 7, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, வெற்றியை தரும் வழிபாடு. துளாராசி அன்பர்களே, சித்திர நட்சத்திரத்துல 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரத்துல 4 பாதங்களும், விசாக நட்சத்திரத்துல முதல் 3 பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல வியாபாரங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். நினைச்ச இடத்துல நினைச்ச மாத்திரத்துல போய் அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான வல்லமைகள் பெற முடியும். வீட்டுல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை தீரும், வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், சகோதர சகோதரிகள் கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மேலும் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வாழ்க்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகமான அற்புதமான வெற்றி தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டுல வயதானவர்கள் இருந்தால் அவர்களை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்க எங்கேயா வெளியில போறான்னு சொன்னா கூட இருந்து செயல்படுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இரும்பு சம்பந்தமான உத்தியோகம் பண்றவாளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு புதிய டீலர்ஷிப் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவாளுக்கு வெற்றியை கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, நிறம் ஊதா. மாரியம்மன் வழிபாடு சிறப்பினை கொடுக்கும் வழிபாடு.
விருச்சிகராசி அன்பர்களே, விசா நட்சத்திரத்துல 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரத்துல 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரத்துல 4 பாதங்களும் கொண்ட உங்களுக்கு பலவிதமான யோசனைகள், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதை பண்ணா நன்னா இருக்குமா அதை பண்ணா நன்னா இருக்குமான்னு பலவிதமான சிந்தனைகள் தோன்றக்கூடிய தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் போலாமா, வெளிநாடு போலாமா, மேல் படிப்புக்கு போலாமா, வெளிநாட்டுல போய் வேலை செய்யலாமா, அல்லது சொந்த தொழிலே பண்ணலாமா, அப்பாவோட தொழில் சேர்ந்து பண்ணினோம்னா அவருடைய டேர்ம்ஸுக்கும் என்னோட டேர்ம்ஸுக்கும் ஒத்து வராதே, இந்த மாதிரி நிறைய யோசிக்கிறதுக்குண்டான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம முந்தியெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்தோம், இப்ப வேலைக்கே போக முடியறது கிடையாது, இல்ல திருப்தியான வேலை இல்லையேங்கிற மன கருத்துக்கள் நிறைய இருக்கக்கூடிய தினமாக இன்றைய கிரகநிலை உங்களுக்கு உண்டு. இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எண் 2, நிறம் வெண்மை, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு, உன்னதமான பலன்களை தரும் வழிபாடு. தனுர்ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரத்துல 4 பாதம், பூராட நட்சத்திரத்துல 4 பாதமும், உத்திராட நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு சில காரியங்கள்லாம் லாபம் கிடக்கக்கூடியதாக இருக்கும், சில காரியங்கள் விரயம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரகநிலை சில நேரங்கள்ல லாபமும் நஷ்டமும் சரிசமமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடிகிறது. ஏழரை சனியினால இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க பேசும்பொழுதுதான் தெரியும்னு சொல்ல முடியும். ஆக யார்கிட்ட பேசும்பொழுதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும், யாரை பத்தி பேசும்பொழுதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதேச்சியா அவளை பத்தி பேசின்னு இருக்கா, அவ தப்பான ரெஸ்பான்ஸ் அவள்கிட்ட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். குடும்பத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்திற்கு தேவையான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உங்களுடைய சிறு சேமிப்புல இருந்து சேர்த்து வச்ச காசை வச்சு குழந்தைகளுக்கோ தாயாருக்கோ மனைவிக்கோ அல்லது உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கோ பொருளை வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பெற முடியும். புதிய வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான எண்ணங்கள் தோன்றி மறையும். திருமண காரியங்கள் எதிர்பார்க்கிறவாளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9, நிறம் நீலம், வழிபாட்டுக்குண்டான தெய்வம் அஞ்சனே மைந்தன், ராமனின் பக்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றினை குவிக்கும் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரத்துல 2, 3, 4 பாதம், திருவோண நட்சத்திரத்துல 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்துல முதல் 2 பாதத்தை கொண்ட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு இறக்கங்காட்டியே சில விரயங்கள் நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. நம்ம இறக்கங்காட்டி இவாளுக்கு படிப்புக்கு கொடுப்போமே, இவாளுக்கு குடும்ப கஷ்டத்துக்கு கொடுப்போமே, இவாளுக்கு இதுக்கு கொடுப்போமே அதுக்கு கொடுப்போமேன்னு சொல்லி உங்களுடைய சேமிப்பு இல்லாம மற்றவாளுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளே நிறைய இருந்துட்டு இருக்கு. சரி, ஒரு தடவை வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்தா பரவாயில்ல, நிறைய பேர் வந்துட்டே இருந்தா சம்பாதிக்கிற காசு பூரா இப்படியே செலவாயிட்டு இருக்கேன்னு பல விதமான விஷயங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு உண்டான நடைமுறை வாழ்க்கையை பத்தி சிந்திப்பீங்க. எதிர்காலத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிறதுக்கு உண்டான எண்ணம் கிரகநிலை கூடியதாக இன்றைய தினத்துல இருக்கு. இன்றைய தினத்துல எதிர்காலத்துல வரக்கூடிய சில மாற்றங்கள் யோசிக்கிறது, இனிமே இப்படி இருந்துக்கணும், இனிமே அப்படிதான் இருந்திருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு தான் செய்யணும், மற்றவாளுக்கு நான் ஏன் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 6, நிறம் வெண்மை, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் நவக்கிரக வழிபாடு, வெற்றியினை குவிக்கும் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, அவிட்ட நட்சத்திரத்துல 3 4 பாதம், சதய நட்சத்திரத்துல 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்துல முதல் 3 பாதத்தை கொண்ட உங்களுக்கு எடுத்த காரியங்கள்லாம் ஜெயமாரத்துக்குண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவாளுக்கு வேலை வாய்ப்புகள் கூடி வரும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவாளுக்கு நல்ல நல்ல செய்திகள்லாம் தடையுற்ற விஷயங்கள்லாம் எடுத்து செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாண காரியங்கள் கைகூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 4 விசேஷங்கள்ல கடந்து நீங்க பேசுறது, உங்களுடைய செயல்முறைகள் மற்றவாளுக்கு பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியும். தொழிலுக்கு உண்டான முன்பணம்னு சொல்லக்கூடிய முதலீடை ஈட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பெற முடியும். கடன் சுமைகள்லாம் இருக்கிறவாளுக்கு சுமைகள் அடங்கிறதுக்கு உண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கு உண்டான சிந்தனைகள் தோன்றக்குண்டான அற்புதமான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 2, நிறம் பலவர்ண நிறம், வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு, வெற்றியினை தரும் வழிபாடு. மீனராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல 4 பாதங்களும், ரேவ நட்சத்திரத்துல 4 பாதங்களும் கொண்ட உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்னைக்கு சில காரியங்கள் நிதானமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவாளுக்கு பிரயாணங்கள் கூடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவாளுக்கு நல்ல காரியங்கள் கூடி வரும். திருமண காரியங்கள் வெற்றி உண்டு. நினைச்ச காரியங்கள், நினைச்ச நண்பர்களை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியும். கூட்டு சேர்ந்து ஒரு தொழிலை சேர்ந்து அந்த தொழில வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு படிப்புல ஜெயமா வரத்துக்கு உண்டானதாக இருக்கும். நினைச்ச காரியம் நல்லபடியா ஈடேறத்துக்கு உண்டான தன்மைகள் கொண்ட இன்றைய கிரகணில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, நிறம் பச்சை, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றியினை குவிக்கும் வழிபாடு. என்னுடைய பலன்கள் என்னுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராசி பலன்ல உங்களுடைய பலன்களும் அதற்குண்டான சிறப்பு வழிபாட்டு முறைகளையும் நீங்க பார்த்தீங்க. அடுத்து வரக்கூடியது astrology டிப்ஸ், அதாவது ஆன்மீக தகவல்ல astrology டிப்ஸை பத்தி பார்க்க போறோம்.
இன்னைக்கு astrology டிப்ஸ்ல என்ன விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உடம்பு சரியில்லாத இருக்கிறவா, இந்த உடம்பு சரியில்லாத இருக்கிறவாளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கொண்டு போய் மருத்துவமனையை காமிப்போம் அப்படின்னு சொல்லுவோம். மருத்துவமனைக்கு போனா ஒண்ணுமே கிடையாது, ஏன் சும்மா சும்மா மருத்துவமனைக்கு கூட்டின்னு வந்துட்டே இருக்கலே. ஆனா இவருக்கு கேட்டோம்னா கை கால் வலி, இங்க குத்துறது அங்க குத்துறது, அது மாதிரி புடனி வலி இருந்துட்டு இருக்கு, கண்ணெல்லாம் பொங்குறது, எனக்கு என்னமோ திருஷ்டி பட்ட மாதிரி இருந்துட்டு இருக்கு, முந்தி நன்னா இருந்துட்டேன், யாரோ எனக்கு ஏதோ பண்ணிவிட்டாளாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவாளை நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த உடல் உபாதை நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன முறைகள் இந்த astrology டிப்ஸ்ல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, டெய்லி தூங்கும் பொழுது நவதானியத்தை எடுத்து நவதானியத்தை கொண்டு நம்மளுடைய தலையை சுத்தி தண்ணீரில் போட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துட்டு அதுல நவதானியத்தை போட்டுக்கணும். நம்ம தூங்கும் பொழுது நம்மளுடைய இடது புறம் அல்லது இடது பக்கம் இருக்கக்கூடிய டேபிள்லையோ இந்த நவதானியத்துடன் இருக்கக்கூடிய தண்ணீரை வச்சுக்கணும். அதை வச்சுண்டு அடுத்த நாள் காலையில, அதாவது எந்திரிச்சவுடன் அதை பார்த்து அந்த தண்ணீரை எடுத்து செடிக்கு ஊற்றி விடணும். இப்படி தொடர்ந்து ஒரு 13 நாட்கள் இந்த தொடர்ந்து நீங்க பண்ணும் பொழுது அந்த தண்ணீர்ல ஏதாவது மாற்றங்கள் வந்தாலோ அல்லது செடியின் பட்டு போச்சுனாலோ நமக்கு சில உடல் உபாதைகள் யதார்த்தமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு அம்மா என்கிட்ட சொல்லும் போது சொல்லியிருந்தா, சார் இதை நீங்க ஒரு தடவை நேர்ல பார்க்கும்போது சொல்லியிருந்தால் அதுல என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அந்த தண்ணீருக்குள்ள இந்த தண்ணி வந்து கருப்பு நிறத்துல மாறி எடுத்து ஏதோ ஏதோ ஆயிருமோ அப்படின்னு பயமா இருக்கு. அதே மாதிரி செடிக்கு கொண்டு போய் ஊத்தும் போது செடியும் பட்டு போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டா. ஸோ அவருக்கு அதற்குண்டான ஹோம காரியங்கள், அதற்குண்டான விசேஷ பலன் கொடுக்கக்கூடிய சில வித மந்திரங்கள்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம். இந்த மாதிரி உங்களுக்கும் உடல் உபாதைகள் எதுவுமே இல்லாம வலியும் எதுவுமே இல்லாத சில உடல் உபாதைகளும் இருக்கும் பொழுது அதற்குண்டான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப விசேஷகரமா இருக்கும். இல்ல ஒண்ணுமே கிடையாது, அந்த தண்ணி அப்படியே தான் இருக்கு, செடிக்கும் எதுவும் ஆகலைன்னு சொன்னா சாதாரணமா நம்மளுடைய மனப்பிரமையா தான் இருக்கும், பெரிய விதமா இருக்காது. சாதாரணமா ஒரு திருஷ்டி எடுத்தாலே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விதமான வழிபாட்டு முறைகளையும் சில முறைகளையும் நம்ம கடைபிடிச்சு பார்த்தாலே நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். இன்னைக்கு நாம இந்த astrology டிப்ஸ்ல நிறைய விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டோம். உடல் உபாதைகள் வந்ததுன்னா இது எதற்காக வருது, திருஷ்டியின் மூலமா வருதா இல்ல கண் திருஷ்டியின் மூலமா வருதா, இது போன்ற விஷயத்தை பத்தி தெரிஞ்சோம். அடுத்தது அருள் தரும் ஆலயம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னா திருச்சியில இருக்கக்கூடிய மலைக்கோட்டை பிள்ளையார். இந்த பிள்ளையாரை சொன்னோம் அப்படின்னு சொன்னாலே அதி அற்புதமான பிள்ளையார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயம் 275 அடி தூரத்துல, அதாவது பூமியின் மட்டத்திலிருந்து மேல் நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளையார்.
1000 தூண்கள் நிறைந்த மண்டபங்களை கொண்ட பிள்ளையார் இந்த பிள்ளையார். ஸ்ரீராமர் தரிசனம் செய்த பிள்ளையார், காவேரியுடைய சக்தியை கொண்ட பிள்ளையார் இந்த பிள்ளையார் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிள்ளையாரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா, இந்த பிள்ளையார் ஆலயத்துல 417 படிகள் கொண்ட இந்த பிள்ளையாரை தரிசனம் பண்ணினாலே கோடி புண்ணியம்னு சொல்லுவா. திருச்சினாலே மலைக்கோட்டை, மலைக்கோட்டைனாலே திருச்சின்னு சொல்ற அளவுக்கு அதி அற்புதம் வாய்ந்த ஆலயங்கள்ல இந்த ஆலயமும் ஒன்று. குன்றிருக்கும் இடம் குமரனுக்கு சொந்தம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த இடத்துல பார்த்துட்டோம்னா குன்றுள் ஏறி நிற்கக்கூடிய குமரனின் அண்ணனான பிள்ளையாரை தரிசனம் பண்ணக்கூடிய அதி அற்புதமான கோட்டை மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருடைய கோட்டைன்னு சொன்னா எதை சொல்லுவா? என்னுடைய இடத்திற்கு இது என்னோட கோட்டை அப்படின்னு சொல்லுவா. ஆனா அந்த நகரம் மட்டும் இல்லாத உலகத்தையே ஆளக்கூடிய சக்தி கொண்டவர் தான் எம்பெருமான் பிள்ளையார். இந்த பிள்ளையார் தரிசனம் பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட வினைகளா இருந்தாலும் வினைகளை தீர்த்து நன்மைகளை தரக்கூடிய பிள்ளையார் தான் இந்த பிள்ளையார். இந்த மலைக்கோட்டை பிள்ளையார தரிசனம் பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட துன்பங்களும் அகலும். திருமண காரியங்கள் எதிர்பார்ப்போருக்கு நன்மையான துன்ப காரியங்கள் தீர்ந்து நன்மையான விஷயங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பினை பெற முடியும்னு சொல்லலாம். இந்த ஆலயங்கள்ல விநாயகர் சதுர்த்தி விழா ரொம்ப அதி உற்சவமாக நடைபெறக்கூடியதாக இருக்கும். சுக்ல சதுர்த்தி என்று சுவாமியை வழிபடுவது மாற்றத்தை கொடுக்கும். சங்கடஹர சதுர்த்தி என்று எத்துன்பமும் அகல இந்த பிள்ளையார் வழிபாடு பண்றது விசேஷ பலன்களை அடையக்கூடியதாக அமைத்து கொடுக்கும். இந்த ஆலயத்துல சித்திரை மாதம் ஒவ்வொரு நாட்களும் விசேஷகரமாக கொண்டாடப்படுறது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சனை அதி உன்னதமான அர்ச்சனைன்னு சொல்லலாம். பிள்ளையாருடைய 16 நாமங்களை கொண்ட சோடச அர்ச்சனை, 108 அர்ச்சனைன்னு சொல்லக்கூடிய அஷ்டோத்திர நாமாவளி, 1000 கண்களுடைய 1000 சக்திகளுடைய எம்பெருமான் பிள்ளையார் 1000 சகஸ்ர நாமங்களுக்கு உட்பட்ட நாமங்கள் கொண்ட பிள்ளையாராக அர்ச்சனை உண்டு. அது மட்டும் இல்ல, லக்ஷார்ச்சனைன்னு சொல்லக்கூடிய அர்ச்சனை. இது போன்று எத்தனையோ விதமான அர்ச்சனைகளில் பிள்ளையாரின் வடிவம் சக்தியை கொண்ட வடிவமாக இந்த இடத்துல இருக்கு. இந்த பிள்ளையாருடைய ஆலயத்துல இந்த ஊர் சுத்தி எந்த ஒரு திருவிழா நடந்தாலும், இந்த ஊர் சுத்தி எந்த ஒரு உற்சவங்கள் நடந்தாலும் அந்த பிள்ளையார் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு தான் அடுத்ததோர் விஷயம் தொடங்குங்கிறதுல எவ்விதமான சந்தேகம் கிடையாது. அப்பேற்பட்ட சக்தி கொண்ட இந்த பிள்ளையாரை நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது எண்ணற்ற சௌபாகியங்களை அடைய முடியும். 16 செல்வங்களையும் பெற்று சௌக்கியமான தன்மைகளை பெற முடியுங்கிறதுல ஐயமே இல்லை. என்ன நேயர்களே, இன்னைக்கு மலைக்கோட்டை பிள்ளையாருடைய பெருமையான விஷயங்களும் ராமர் தரிசனம் பண்ண இந்த பிள்ளையாருடைய பெருமைகளும் ஆகமமே கூடிய இந்த பிள்ளையாருடைய விஷயங்களை பத்தி நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ஆலயங்களை பத்தி நாம் பார்க்க உள்ளோம்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் எல்லா விதமான வளங்களும் நலன்களும் பெற வேண்டி பிரார்த்தனை செய்து, முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதொழுவேன் நான். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா. மீண்டும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்னா மகேஷ் ஐயர். நன்றி, வணக்கம்.